நம்ம சூர்யாவோட ரெட்ரோ 4 டேஸில் உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாம். தமிழகத்தில் 34.90 crore வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 21.50 crore வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 5.65 crore வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 5.60 crore வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 4.20 crore வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 1.40 crore வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக 4 டேஸில் 74 crore ரேஞ்சில் வசூலாகியிருக்கு. இதே 4 டேஸில் சூர்யாவோட கங்குவா 78 crore உலக அளவில் வசூல் பண்ணியிருந்தது. ஸோ கங்குவா படத்தை விட கம்மியான வசூலை தான் ஓப்பனிங் வீக்கெண்டில் ரெட்ரோ வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் தமிழகத்தை எடுத்துக்கிட்டால் கங்குவா 4 டேஸில் 24 crore தான் வசூல் பண்ணியிருந்தது. ஆக தமிழக ஆடியன்ஸ் கங்குவாவை விட நல்ல ரெஸ்பான்ஸ் ரெட்ரோவுக்கு கொடுத்துருக்காங்க ஓப்பனிங் வீக்கெண்டில். நம்ம சசிகுமாரோடைய tourist family 4 டேஸில் உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாம். தமிழகத்தில் 10.60 crore வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 3.85 crore வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 1.08 crore வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 0.55 crore வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக 4 டேஸில் 16.08 crore வசூலாகியிருக்கு. சசிகுமாரோடைய அயோத்தி ஃபைனல் டிஎன் கிராஸ் கிட்டத்தட்ட 7 crore தான். அதுவே சூப்பரான கலெக்ஷன் தான் நான் சொல்லுவேன். பட் tourist family 4 டேஸ்லேயே 10 crore தாண்டி இருக்கு. இது சூப்பர் டூப்பரான கலெக்ஷனை தான் நான் சொல்லுவேன். வீக் டேஸை பொறுத்தளவுக்கு tourist family சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ ரெட்ரோ படத்தை விட tourist family படத்துக்கு வீக் டேஸில் அதிகமான கலெக்ஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபைனலாக இந்த ரெண்டு படங்களும் எவ்வளோ வசூலாக தமிழகத்தில் ரீச் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.